Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு காலையிலேருந்தே vlog எடுக்கல, இப்போ தான் vlog எடுக்கிறேன். இப்போ வந்து நான் கிளம்பிட்டேன். எங்கே போகிறேன் அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலேருந்தே கொஞ்சம் வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. எல்லாம் பேக் பண்ணுறது இந்த மாதிரி நிறையா வேலை இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நான் அத்தை வீட்டுக்கு போக போகிறேன். மாமியார் வீட்டுக்கு போயிட்டு அங்கே தான் இருப்பேன். நைட் அங்கே இருந்துட்டு மார்னிங் அப்படியே அங்கே குளிச்சு கிளம்பி அப்படியே வந்து கோயிலுக்கு போகிறோம். நானும் அஸ்வினும் ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு தான் வீட்டுக்கு போவோம். ஸோ வந்து 2 நாள் இங்கே இருந்தேன். ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் போர் அடிக்காமல் இருந்துச்சு. இருந்தாலும் அஸ்வினை ரொம்ப மிஸ் பண்ணேன். இப்போ கூட நான் மிஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா இன்றைக்குமே அஸ்வினை என்னால் பார்க்க முடியாது. நாளைக்கு தான் எப்படியும் இன்னைக்கு நாளை காலையில் தான் பார்க்க முடியும். ஸோ இப்போ நம்ம அங்கே போயிட்டு என்னென்ன அப்படிங்கிறத எல்லாமே சொல்கிறோம். எனக்கு ட்ரெஸ் எல்லாம் துவைக்க கொண்டு வந்தேன்ல, அதெல்லாம் கட்டி வச்சாச்சு. ஆனால் எடுத்துகிட்டு போகல. 2 நாள் கழிச்சு இல்லை நாளைக்கு வந்து எடுத்துக்கலாம். நாளைக்கு அப்பாவை காரில் கொண்டு வர சொன்னால் அப்படியே கொடுத்துட்டு போயிடுவார். அதனால் துணியெல்லாம் கட்டி வச்சாச்சு. கட்டப்பை எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நான் எடுத்துகிட்டு போகிறக்கு கிளம்புறேன். நான் போயிட்டாட்டா? ம் அவுமா
பாய்.
போயிட்டு வந்துடுறேன். அப்படியே அம்மாவை தான் கூப்பிட போகிறாங்க அப்பா. அப்படியே என்னை கொண்டே விட்டுட்டு அம்மாவை கூப்பிட்டுட்டு என்னை கொண்டே விடுறாங்களான்னு தெரியல, பார்ப்போம் என்னன்னு. போயிட்டு வரமா?
சொன்ன மாதிரி இரு சுமி, மனசை எப்பவும் கலங்க விடக்கூடாது, தைரியமாக இருக்கணும்.
ம்
அவன் போகிற நேரத்துக்கெல்லாம் அழகக்கூடாது, சந்தோஷமாக அனுப்பணும். அழைக்க போகிற பையனா.
பாய். நீ அழுகுற?
எனக்கு நெஞ்சு தான் பணம் பண்ணிருக்கு.
ஏன்?
தெரியல.
நான் அப்படியே அங்கே வீட்டிலேருந்து கிளம்பி அம்மாவை கூப்பிட வந்திருந்தோம். அப்புறம் அம்மாவை வந்து ஒர்க்லேருந்து கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் போய் அத்தை வீட்டில் இறங்கினேன். போகிற வழியில் ஜூஸ் ஃபேக்ட்ரியில் போய் நிப்பாட்டிட்டு நாங்கள் எல்லோரும் சாட் ஐட்டம்ஸ் கொஞ்சம் சாப்பிட்டோம். ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் கவலையாக இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா வந்து கிளம்புறாங்க அப்படிங்கிற ஒரு கவலை இருந்துகிட்டே இருந்துச்சு உள்ள. யார் நம்மளை எப்படி பார்த்துக்கிட்டாலுமே அப்பா அம்மா பார்த்துக்கிற அளவுக்கு வராது. அது வந்து கல்யாணம் ஆன எல்லா பொண்ணுங்களுக்குமே தெரியும். எங்கள் அப்பா அம்மாவுமே என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இருந்த அந்த 2 டேஸில் அஸ்வினை ரொம்ப மிஸ் பண்ணேன். ஆனால் இப்போ இங்கேருந்து எங்கள் வீட்டுக்கு போகும்போது இவங்க எல்லாத்தையுமே நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். நான் ஃபீல் பண்ணேன்னு தெரிஞ்சுமே எல்லாருமே ஜாலியாக தான் சிரிச்சுட்டு இந்த மாதிரி என்னை சிரிப்பு காமிச்சிட்டே இருந்தாங்க. ரொம்ப மிஸ் பண்ணேன் அவங்கள.
பாய்மா, பாய் பாய் ரித்திமா.
பாய் ரித்தி, பாய் சொல்லி அக்காக்கு.
பாய்.
சரி அஸ்வின் கிட்ட சொல்லு.
ஆ பாய்மா, பாய். நீங்கள் விட்டுட்டு கிளம்புறாங்க. வந்துட்டேன். அப்பா அம்மாவுக்கும் என்னை விட்டு போக மனசு இல்லை போல. அந்த முக்குல நின்றுட்டு இருந்தாங்க, பார்க்கணும் பார்க்கணும். வந்துட்டு அத்தை வர தூங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. இப்பதான் ஃபோன் பேசினாங்க, அதுக்குள்ள லைட்லாம் ஆஃப். இல்லத்த நான் என்ன எடுத்துட்டு வரேன். வந்து ரவை தான் செய்ய போறேன். எனக்கு சமைக்கணும். நான் மட்டும் தான், அத்தை வந்து சாப்பிட்டாங்க. ரவை செஞ்சு சாப்பிட போறேன். நான் வந்து உப்புமா செஞ்சுட்டேன். எனக்கு உப்புமா வந்து அவ்வளோ செய்ய தெரியாது. அதோட பதம் எனக்கு கரெக்டாக தெரியாது. எப்படின்னா அந்த வெந்துருச்சா அது வந்து எனக்கு தெரியாது. சேமியா கூட செய்ய தெரியும். உப்புமா வந்து ஒரு மாதிரி எனக்கு அது வெந்துச்சா இல்லையான்னு கூட தெரியல. அப்படி உப்புமா வீட்டில் செஞ்சாலுமே அஸ்வின் தான் வந்து வெந்துச்சான்னு பார்ப்பாங்க. இதோ இப்போ அத்தை வேற தூங்கிட்டாங்க. ஸோ நானும் செஞ்சு சாப்பிட்ற நிலைமை ஆயிடுச்சு. அது இல்லாமல் உப்புமா ரவை வேற அதிகமாக போட்டுட்டேன் தெரியாமல். அது எப்படி சாப்பிட போகிறேன்னு தெரியல, பார்ப்போம். இப்போ இவ்வளோ நேரம் அஸ்வின்கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தேன். ஸோ இதுவும் நல்லா இருக்கு. எப்படி சொல்றது, தனித்தனியாக இருந்துட்டு இது நல்லா இருக்கு. ஆனால் நாளையிலேருந்து அந்த ஃபீல் இருக்காது, கிட்ட கிட்ட போயிடும். நம்ம ஒரே வீட்டில் இருப்போமா, ஸோ அதனால அந்த ஃபீல் கிடைக்காது. ஆனால் அவரே சொன்னாங்க, இந்த மாதிரி தனித்தனியாக இருந்தால் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு தான் பார்த்தேன். ஓகே, இதுவும் நல்லா இருக்கு. அடிக்கடி நம்மளும் இப்போ தனியாக இருக்கிற நிலைமை கண்டிப்பாக வரும். என்னைக்காவது அவங்க ஊருக்கு போனா அப்படி வந்து கண்டிப்பாக அது வந்து அமையும். அப்போ வந்து இந்த மாதிரி ஃபீல் பண்ணி அவங்கள மிஸ் பண்ணிக்க வேண்டியதான், வேற எதுவும் இல்லை. இவ்வளோ நாள் எனக்கு அந்த ஃபீலிங் தெரியல, கிட்டேயே இருக்கிறங்காட்டி கூடயே இருப்பேனா, அதனால எனக்கு அது தெரியல. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஃபீலிங்ஸ்லாம் தெரியுது. சரி, நம்ம வந்து சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு இந்த வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு என்ன நடந்துச்சு, எப்படி டே போச்சுங்கிறத வந்து வீடியோ லாஸ்ட்ல சொல்கிறேன். டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 11 மணி ஆகுது. இவ்வளோ நேரம் நாங்கள் ஒரு 1 ஹவர் நானும் அஸ்வினும் பேசிகிட்டு இருந்தோம். சும்மா நாளைக்கு எப்படி கோயிலுக்கு என்ன பிளானு, அப்புறம் வீடியோஸ் பற்றி கொஞ்சம் நிறையா பேசிகிட்டு இருந்தோம். இப்போ தான் பேசிட்டு இப்போ தான் கட் பண்ணிட்டு போனாங்க, தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சாப்பிட்டு முடிச்சாச்சு. டே வந்து இன்றைக்கி கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. எப்படின்னா இன்றைக்கி காலையிலேயே வந்து என் ஃப்ரெண்டு வர மாதிரி இருந்துச்சு பிளானு. என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து ஒன் டே ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், எங்கேயாவது வெளியே போகலாம் அப்படிங்கிற பிளான்லாம் பண்ணோம். ஆனால் எனக்கு தான் எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது, எல்லாம் லேட்டாக தானே கிடைக்கும். அதே மாதிரி என் ஃப்ரெண்டுக்கு வந்து நைட்டே ரொம்ப ஃபீவர் வந்துருச்சு அவங்களுக்கு.
அப்புறம் அவங்களால வர முடியல. காலைல கால் பண்ணேன், கரெக்டாக 11 மணிக்கு வரேன்னு சொல்லியிருந்தா. அதனால் 11 மணிக்கு கால் பண்ணேன். ஆனால் வந்து என்னால் முடியலடி, நைட்டு ஃபுல்லாக உடம்பு சரியில்லை, நீ வேணால் இருடி, நான் நாளைக்கு வரேன் அப்படின்னு சொன்னான். நாளைக்கு நான் இருக்க மாட்டேன்டி, நாங்கள் போயிடுவேன், நாங்கள் நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போகணும், அவங்க தனியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவளும் இப்போ சரிடி அப்படின்னு சொன்னால், இனி எப்படி லீவ், நான் இனி எப்படி லீவ் கிடைக்கும் அப்படின்னு நான் கேட்டேன். ஏய் நான் லீவு தாண்டி, எப்போனாலும் நான் லீவ் போட்டுக்குவேன், லீவும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா. சரின்னு சொல்லி நானும் விட்டுட்டேன். இது அஸ்வின் வந்து மலைக்கு போகும்போது வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா. சரி நானும் ஓகேன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் மலைக்கு போனால் வந்து நான் எங்கள் வீட்டில் தான் இருக்கணும், எங்கள் வீட்டுக்கே வரேன்னு சொல்லியிருந்தா. ஓகேன்னு சொல்லியிருக்கேன். அடுத்து வந்து இன்றைக்கி டே ஃபுல்லாகவே கொஞ்சம் நல்லா போச்சு. நிறையா எக்ஸ்பெக்டேஷன் வச்சுட்டேன் இந்த டைம். எப்படின்னா வருவா, தம்பி வேறு வர சொல்லியிருந்தேன், தம்பியும் கடைசியில் வரல. எல்லாருக்கும் ரொம்ப நாள் ஆச்சு மீட் பண்ணி, சரி பார்த்து அப்படியே கொண்டா பேசுவோம், தனியாக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசலான்னு பிளான் பண்ணோம். ஆனால் எதுவுமே நடக்கவே இல்லை. அப்புறம் நானே தங்கச்சி தம்பி எல்லோரும் வீட்டில் கொஞ்சம் ஜாலியாக தான் இருந்தோம். இன்றைக்கி ஃபுல்லாக ஒர்க்கு சொன்னேன்ல, கிளம்புறது அது இதுன்னு ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். துணியெல்லாம் எடுத்து மடித்து வைக்க இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அப்படியே விளையாடிட்டு அப்படியே ஜாலியாக போயிடுச்சு. எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது என்னென்னா, நம்ம இங்கே வந்துடுவோம், இங்கே மாமியார் வீட்டுக்கு வந்துட்டு நாளைக்கு வந்து காலையில் கோயிலுக்கு போகிறோம், கோயிலுக்கு போயிட்டு அப்படியே அஸ்வின் கூட அப்படியே வீட்டுக்கு போயிடுவோம். இந்த எக்ஸைட்மெண்ட் எனக்கு நிறையா இருந்துச்சு. சீரியஸாக கடவுள் வந்து ரொம்பலாம் லேட் பண்ணாமல் சீக்கிரம் அஸ்வினை பார்க்க வச்சுட்டாங்க. நம்ம போய் பாவம் அவரும் இன்னைக்கு கடை வீட்டில் வந்து சாப்பிட முடியல. ஏன்னா 2 மணிக்கு தான் எந்திரிச்சாங்க மதியம். நான் முடியல, காலைல நேரமாக எந்திரிச்சு போயிட்டு வந்தாங்காட்டி தலையெல்லாம் கிருகிருன்னு சுற்றுது, கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் தூங்குறேன், என்னை ஒரு 3 மணி நேரம் கழித்து எழுப்பி விடு சாமி அப்படின்னு சொல்லிட்டு படுத்தாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு எழுப்பி விட்டேன். எழுப்பி விட்டுமே அவங்களால எந்திரிக்க முடியல. ஒரு போஸ்ட் அர்ஜென்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, போடணும் போடணும்னு சொல்லிட்டு. ஸோ அது கூட அவரால் எந்திரிச்சு போட முடியல, என்னை போட சொல்லிட்டு இருந்தாங்க. அந்தளவுக்கு ஒரு கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இருந்துச்சு. நான் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லி திருப்பி படுத்துட்டாங்க, முடியலன்னு சொல்லிட்டு. அப்புறம் லேட்டாக தான் எந்திரிச்சாங்க. எந்திரிக்கும் போதே மணி 2 கிட்ட ஆயிடுச்சு. இப்போ அவங்க வந்து வெளியே தான் சாப்பிட்டுக்கிட்டாங்க. வெளியே அன்னபூர்ணா இந்த மாதிரி வெஜ் ஹோட்டலில் வந்து ஆர்டர் பண்ணி அப்போ தான் சாப்பிட்டாங்க. எனக்கு அப்போ ஃபீல் பண்ண, நான் இருந்திருந்தால் கண்டிப்பாக சமைச்சு கொடுத்துருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணேன். நான் நார்மலாகவே ஏதாவது அவங்க பசிக்குது அப்படின்னு சொன்னேன், நைட்டு ஏதாவது நான் வேணுமா வேணுமா, அவங்க வந்து வேணாம் அப்படின்னு சொல்லும்போது கூட நான் வேணுமா வேணுமான்னு கேட்பேன். அந்தளவுக்கு ஏதாவது அவங்க செய்யணும், அவனை வந்து இது பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு நிறையா இருக்கும். அது இப்போ கிட்ட இருந்துட்டு அவங்க மாலை போட்டிருக்காங்க, அவங்களுக்கு வந்து நல்லா சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு எல்லாரும் சொல்லும்போது அன்னைக்கு அவங்க வந்து கடையில் அன்னைக்கு மதியம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏன் சமைக்கலை அப்படிலாம் கேட்டேன் நான். அவங்கள தான் சொன்னாங்க நான் சமைச்சுப்பேன் நான் பார்த்துப்பேன்னு. கல்யாணம் ஆகி அவங்க ஒரு நாள் கூட தனியாக இருந்ததில்லை அவங்க.
கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நான் இருக்கேன், அவங்க அம்மா இருக்காங்க, எல்லாருமே பார்த்துக்க இருக்கோம், ஆனால் கிட்ட இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஓவராக பேசுகிறீங்க நீங்கள், போன வீடியோவில் வந்து பேசியிருந்தீங்க, நான் ஃபுல்லாக படித்தேன். நிறைய பேர் வந்து கீழே எனக்கு சப்போர்ட் பண்ணியும் பேசியிருந்தீங்க. அவங்க ஃபீலிங்ஸை வந்து அவங்க சொல்கிறாங்க, இந்த 2 நாளைக்காக இவ்வளோ சீன் பண்ணுறீங்க, இவ்வளோ பில்டப் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் என்னோடய ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணுறேன், பார்க்க விருப்பம் இருந்தவங்க மட்டும் பாருங்கள். நான் அதுதான் எல்லாத்தையும் சொல்கிறேன். எல்லா எனக்குன்னு மட்டும் இல்லை, எல்லா யூடியூபர்ஸ்க்கும் நீங்கள் இதை அனுப்பிட்டு தான் இருக்கீங்க. பார்க்க விருப்பம் இருந்தால் மட்டும் எங்கள் வீடியோஸ்லாம் நீங்கள் பாருங்கள். உங்களை வந்து நாங்கள் கம்பல் பண்ணல, நீங்கள் இதை வந்து பார்த்தே ஆகணும், நாங்கள் பேசுறது நீங்கள் கேட்டே ஆகணும் அப்படின்னு வந்து உங்களை யாருமே கம்பல் பண்ணவே இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லையா இவங்க எப்போ பார்த்தாலும் இப்படி தான் போய் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் எங்களை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, நான் எப்படி என் கூட ஒரு ஃபேமிலியாக இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணுறவங்க, எங்கள் வீடியோக்காக வந்து இவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறவங்க மட்டும் என் வீடியோஸை பார்த்தா போதும். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஓவராக பண்ணுறீங்க அப்படிலாம் நீங்கள் பேசணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அதை பேசினாலும் நான் பெருசாக ஏற்றுக்க போகிறதும் இல்லை. நான் என்ன இந்த காலத்தில் வாங்கி அந்த காலத்தில் விட்டு, இதெல்லாம் சின்ன சின்ன கமெண்ட்ஸு. நான் இந்த மீடியாவில் வந்து ஒரு 4 வருஷம் இருக்கும், 4 வருஷம் பார்க்காத கமெண்ட்ஸாக நான் பார்க்க போகிறேன். அதனால் நீ என்ன வேணால் திட்டிக்கோங்க. அதுவும் மேரேஜ் டைம்லலாம் கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு நல்ல பீக்கில் இருந்தோம். அப்போல்லாம் கல்யாணம் ஆன புதுசுலாம் எனக்கு வராத கமெண்ட்ஸே இல்லை. அவ்வளோ கழுவி ஊற்றுறீங்க, அப்பா அம்மாவை விட்டுட்டு வந்து கல்யாணம் பண்ணி இந்த வயசில் உனக்கு என்ன அப்படி இப்படி நிறையா நான் காதில் வாங்கிட்டேன். என் வயசுக்கும் நான் வாங்க வேண்டிய வார்த்தைகள் அத்தனை, எப்படி சொல்கிற கமெண்ட்ஸ், பெற்றவங்க கூட திட்டிருக்க மாட்டாங்க. என்னை இவ்வளோ செல்லமாக வளர்த்து பெற்றவங்க கூட என்னை எப்படி பேசியிருக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து கமெண்ட்ல அப்படி பேசுகிறீங்க. அது வந்து அந்த சின்ன சின்ன வயசுலேயே வந்து நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நிறைய பேச்சு வாங்கிட்டேன். இந்த அளவுக்குலாம் நான் பேச்சு வாங்கினதே இல்லை லைஃப்பில். சின்னதாக ஒரு எங்கள் அப்பா எங்கள் வீட்லலாம் சும்மா அந்த சின்ன சின்ன வேர்டு, வாயம் மூடு, இந்த சனியை, இந்த மாதிரி சின்ன சின்ன வேர்டு சொன்னால் கூட பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க எங்கள் வீட்லலாம். அப்படி வளர்ந்தேன். இப்போ இப்படி உங்ககிட்ட எல்லாம் இப்படி ஒரு பேச்சு வாங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்போ அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்லாம் என்னடா இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லி அஸ்வின் கிட்டலாம் அழுதுருக்கேன். ஒவ்வொரு டைம் அஸ்வினே இல்லை வேணாம் வீடியோ வேணாம் அப்படிங்கிற அளவுக்குலாம் நாங்கள் போயிருக்கோம். ஆனால் நீங்கள் வந்து இவ்வளோ பேசுறது வந்து ஒரு தப்பு. ஒரு பொண்ணை வந்து மோஸ்ட்லி பசங்களை நீங்கள் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. இந்த யூடியூபர்ஸ் இன்ஸ்டாகிராமில் இருக்க பொண்ணுங்களை தான் நீங்கள் டார்கெட் பண்ணி பேசுகிறீங்க. அவங்களோட லைஃப் அவங்க எப்படி வேணால் வாழ்ந்துட்டு போட்டோம், அவங்க வந்து யாராக வேணா இருக்கட்டும், எப்படி வேணால் வீடியோ போடுறவங்களா இருக்கட்டும், அவங்களோட லைஃப் அதை வந்து நீங்கள் உள்ளே இன்வால்வ் ஆகி நீ இதை பண்ணாத, நீ இப்படி நான் அப்படி அந்த மாதிரிலாம் நீங்கள் பேசவே பேசாதீங்க. என்னைய சொல்கிறீங்க நான் சொல்ல கிடையாது. என்னை வந்து இந்த மாதிரி பேச மாட்டேங்கிறீங்க. நீ வந்து Build up பண்ணுற, காசு சம்பாதிக்க வந்து இப்படி வீடியோ போடுற, நீ சீன் போடுற, நீ உடம்ப குறை முதல்ல, அப்புறம் நீ வீடியோ போடு, ஏன் உடம்பு இருந்தால் வீடியோ போடக்கூடாதா? இதெல்லாம் நீங்கள் பேசவே கூடாது. நேரில் வந்து பார்த்தா தான் தெரியும் உங்ககிட்ட என்ன குறை இருக்குன்னு. ஏன் உங்களுக்கு வேற ஏதாவது குறை இருக்கலாம், இல்லை நோய் இருக்கலாம். ஏன்னா கடவுள் எதுவுமே எந்த குறையும் வச்சது இல்லை. எனக்கு என்ன இப்போ மேரேஜ்க்கு அப்புறம் நான் கொஞ்சம் உடம்பு போட்டேன், அதை வச்சு நீங்கள் இல்லாத பொல்லாதெல்லாம் பேசுறீங்க. என்ன நான் 500 கிலோவா இருக்கேன் நீங்கள் பேசுகிற அளவுக்கு? நான் அதெல்லாம் கொஞ்சம் கூட காதுலேயே வாங்கிக்கிறது இல்லை. நிறைய பேர் சொல்கிறாங்க உடம்பு கரைக்கிறது கம்மி, அவங்களால முடியலை, அப்படி இப்படின்னு நிறையா பேசுகிறீங்க. நான் சீரியஸாக சொல்ல போனால் நான் சாப்பிடவே மாட்டேன். நீங்கள் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கு, நல்லா உடம்பு வரும் அப்படின்னு சொல்கிறீங்க. என் மெயினான விஷயமே நான் வந்து சாப்பிடவே மாட்டேன். என் தங்கச்சி சாப்பிட்ற அளவு கூட என்னால் சாப்பிட முடியாது. என் தங்கச்சி இப்படி இருப்பா, அவள் சாப்பிட்ற அளவு கூட என்னால் சாப்பிட முடியாது. அதுதான் உண்மை. எப்படி உடம்பு வந்துச்சு, ஏன் உடம்பு வந்துச்சு, அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. மேரேஜ்க்கு அப்புறம் கட கட கடன்னு உடம்பு போட்டுருச்சு. மோஸ்ட்லி பொண்ணுங்க இப்படி இருந்தவங்கெல்லாம் நான் இப்படி பார்க்குறேன் மேரேஜ்க்கு அப்புறம். ஏன்னா வந்து அப்ப இருந்தே கொஞ்சம் உடம்பு இருக்கு, சப்பியா அளவா இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் உடம்பு அதிகமாக தான் வந்துச்சு. அப்போ என் ஏஜுக்கு கொஞ்சம் அதிகம் தான். நான் சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் கொழுக்கு முழுக்குன்னு தான் இருப்பேன் சீரியஸாகவே. தத்தக்கா பொத்தக்கா அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் எப்படி கலாய்ச்சாலும் ஓகே தான். கொஞ்சம் அப்ப இருந்தே உடம்பு இருந்துச்சு தான். இப்போ மேரேஜ்க்கு அப்புறம் கொஞ்சம் நல்லாவே உடம்பு போட்டேன். கொஞ்சோன்னு இல்லை, நல்லாவே உடம்பு போட்டேன். அது எல்லாருமே என்கிட்ட சொல்லிட்டாங்க. சில பேர் உடம்பு குறைக்காத, நீ அடுத்தவங்க பேச்சை கேட்காதன்னு சொல்கிறாங்க. சில பேர் நீ உடம்பு குறை. நான் வந்து அடுத்தவங்க பேச்சை கேட்கறக்கா இல்லை, எனக்கு வந்து உடம்பு கம்மி பண்ணணுன்ற ஆசை இருக்குது. ஆனால் வந்து எனக்கு கரெக்டான, நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபு, வீட்லேயே இருக்கேன். ஹவுஸ் ஒய்ஃப் தான், வீட்லேயே இருக்கேன். எனக்கு எந்த வேற வேலை வெட்டியும் இல்லை அப்படின்னா நான் இதில் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பண்ணி நான் இறங்கலாம். என்னோட வாழ்க்கை வந்து ஒரு நாடோடிகள் வாழ்க்கை. நான் ஒரு நாள் வீட்டில் இருப்பேன், மீதி நாள் நான் வீட்டில் இருக்க மாட்டேன். நாங்கள் வெளியே ஈரோடு, கோயம்புத்தூர், சென்னை, மதுரை இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கோம். நாங்கள் சுற்றிக்கிட்டே இருக்கோம். இந்த ஒரு மந்த் தான் என்னமோ வீட்டில் இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு மந்த் தீபாவளிக்கு அப்புறம் தான் வீட்டில் இருக்கேன். தீபாவளிக்கு முன்னாடி நான் வீட்டிலே இல்லை. நீங்கள் எங்களோட ரெகுலர் வ்ளாக்ஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. நாங்கள் வீட்டிலே இருக்கிறது இல்லை. இப்போ ஒரு ஜிம்முக்கு போகணுன்னாலும் நான் ரெகுலராக கண்டினியூவாக பண்ணணும். அதுக்காக தான் நான் ஜிம் போகணும். அங்கே இப்போ நான் கூட ஹெல்த் குரு ஃபிட்னஸ் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இல்லை நான் ஜாயின் பண்ண, கண்டிப்பாக தாராளமாக ஜாயின் பண்ணுங்க. எனக்கு அவங்களே சொன்னது என்னென்னா, நீங்கள் ஃபுல்லாகவே ரவுண்டிங்லேயே இருக்கீங்க சிஸ்டர், நீங்கள் வந்து ஃப்ரீ ஆகுங்க முதல்ல. ஃப்ரீ ஆகிட்டு நீங்கள் ப்ராப்பராக பண்ணுங்கள். ஏன்னா வெளியே போனால் டயட் ஃபுட் சாப்பிட முடியாது, அங்கே என்ன கிடைக்குதோ அதான் சாப்பிட முடியும். அந்த மாதிரி தான் சின்ன சின்னது அதை வச்சு நீங்கள் இப்போ நீங்கள் வந்து விட்டுட்டீங்க, உங்களாலாம் மெயின்டைன் பண்ண முடியாது. ஆமாம், என்னால் மெயின்டைன் பண்ண முடியாது உண்மைதான். ஆனால் நான் அதை வந்து ஃபுல்லாக விட்டுற மாட்டேன். எனக்கு இன்னும் வயசு இருக்குது. எனக்கு என்ன வயசாகுதுன்னு எல்லாம் பேசுறீங்கன்னு தெரில. எனக்கு இன்னும் வயசு இருக்குது. நீங்கள் என்ன சொல்றீங்க, இதனால தான் உனக்கு குழந்தை பிறக்கல, இதனால தான் உனக்கு இப்படி அப்படி இப்படின்னு பேசுறீங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு. நீங்கள் புரிஞ்சுக்கிறது எல்லாமே தப்பு.
யாருக்கு குழந்தை பிறக்கும் நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது, கடவுள் தான் முடிவு பண்ணியிருக்காரு. எப்போ குழந்தை கொடுக்கணும்னு சொல்லி கடவுள் முடிவு பண்ணிப்பாரு. என்னமோ நான் எங்க எனக்கு வந்து நான் உடம்பா இருக்கிறங்காட்டி தான் குழந்தை பிறக்கல, அப்படின்னால தான் குழந்தை பிறக்கல அப்படின்லாம் எதுவுமே இல்லை. நாங்கள் இப்போதைக்கு வேணான்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ கூட எங்கள் வீட்லேயும் சரி, இங்கே எல்லாரும் சரி, எங்களுக்கு எங்கள் பேபிக்காக மட்டும்தான் எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் தான் இல்லை இப்போ வேணாம் இப்போ வேணாம்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கொஞ்ச நேரம் விடுங்க, எங்களுக்கு கொஞ்ச நேரம் விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க, நாங்கள் லைஃப்பை என்ஜாய் பண்ணணும், அதுவும் இல்லாமல் நாங்கள் லைஃப்பில் எதாவது அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் கெஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ கூட எங்கள் வீட்டுக்கு போனப்போ கூட எங்கள் பாட்டிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் தான் கொஞ்சம் டைம் வேணும் கொஞ்சம் டைம் வேணும்னு சொல்லி ஒதுக்கிக்கிட்டு இருக்கோம். அதை வந்து நீங்களும் புரிஞ்சுக்கணும். நாங்கள் நிறையா வீடியோஸில் சொல்லிட்டோம், ஆனால் நீங்கள் இன்னுமே எங்களை இப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் நினைக்கிறவங்க நினச்சிக்கோங்க. அவ்வளோ. இதுக்கு மேலே என்ன சொல்லணும்னு இல்லை. என்னோடய ஃபீலிங்ஸை நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு யூடியூப்பில் என்னோடய ஃபேமிலிஸ் கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அதை வந்து நீங்கள் ஒவ்வொரு சீனாக எடுத்துக்கலாம், இல்லை இவங்க வந்து பணம் சம்பாதிக்க வச்சு அப்படி வச்சுக்கோங்கிற நீ அப்படி நினச்சி பார்க்கவே தேவை கிடையாது. என் வீடியோ பார்க்கணும் பார்க்க வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தயவு செஞ்சு பார்க்காதீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. நான் வந்து ரொம்ப நார்மலாக நீங்கள் என்ன பேசினாலுமே நான் எதுவும் ரிப்ளை பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கேன். ஆனால் நீங்கள் என்னை சும்மா சும்மா ரொம்ப பேசுகிறீங்க. உங்கள் வீட்டு பிள்ளைங்கள அப்படி தான் பேசுவீங்களா? ரொம்ப பேசுகிறீங்க, என்னால் எதுவுமே பார்க்க முடியல. கமெண்ட்ஸ் எல்லாரும் பார்க்குறாங்களா என்ன? என்னமோ நான் ஏதோ ரொம்ப கொடூரக்காரி, என்னமோ நான் கொலை பண்ணிட்டு வந்த மாதிரி எல்லாம் பேசுகிறீங்க. எனக்கு சுத்தமாக அதெல்லாம் பார்க்கவே இஷ்டம் இல்லை. கமெண்ட் செக்ஷன் போனாலே நான் அஸ்வினா தான் டெலிட் பண்ண சொல்லுவேன். ஏதாவது டெலிட் பண்ணிங்க, ஏதாவது இருந்துச்சுன்னா டெலிட் பண்ணிடுங்க. நான் பார்க்க கூட இஷ்டம் இல்லை. எனக்குன்னு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் நீங்கள் அப்படி தான் அனுப்பிட்டு இருக்கீங்க. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், எல்லா யூடியூபர்ஸோட கமெண்ட்ஸும் பார்க்குறேன். எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனைன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். எல்லாத்துக்கும் என்ன வச்சு உடம்பு வச்சு பேசுவீங்க, ஒருத்தவங்களை கலரை வச்சு பேசுவீங்க, ஒருத்தவங்களை ஃபேஸ் அழகை வச்சு பேசுவீங்க. உங்களுக்கு இது மட்டும் தான் தெரியும். உங்களுக்கு வந்து ஸ்ட்ரக்சராக இருக்கணும், அழகு அப்படியே ஸ்ட்ரக்சராக இருக்கணும், ஃபேஸ் ஸ்ட்ரக்சராக இருக்கும் அப்படின்னா ஹீரோயின்ஸை தான் நீங்கள் பேசணும். நாங்கள்லாம் ஏதோ சும்மா வீட்டில் இருக்கவும் டைம் பாஸ்க்காக அந்த யூடியூப் ஓப்பன் பண்ணி சும்மா பிளாக் போட்டுட்ருக்க ஒரு நார்மல் பீப்புள்ஸ் தான் நாங்கள். எப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன? எங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான். நான் வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஓகே, என்னோடய ஃபாலோவர்ஸ் கிட்ட மட்டும் தான் நான் பேச விருப்பப்படுறேன். என் ஹேட்டர்ஸ் கிட்ட வந்து நான் பேச ஒரு துளி கூட இஷ்டம் இல்லை. எங்களோட வெற்றியை என்னைக்காவது நீங்கள் பார்க்குறீங்களா? இந்த மாதிரி நாங்கள் கார் எடுத்துட்டோம், இடம் வாங்கிட்டோம், இப்போ வீடு கட்ட போகிறோம் அப்படின்ற வெற்றியை பார்க்குறீங்களா? அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய செருப்படி தான். நான் வேறு எதுவும் சொல்ல விரும்பலை. ஓகே, இந்த வீடியோ வந்து நிறைய பேத்துக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து அஸ்வினை மிஸ் பண்ணுறேன், அவ்வளோதான். அதை வந்து நான் வீடியோவாக போடுறேன். ஏன் லவ் பண்ணும்போது நான் அஸ்வினை மிஸ் பண்ணுறேன்னு சொல்லி நான் பைக்கில் இது பஸ்ஸில் போய் மீட் பண்ணப்போ அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணீங்க. லவ் பண்ணும்போது ஒரு இது, கல்யாணம் ஆகி இந்த மாதிரி தனியாக வந்துட்டா பிரிச்சுட்டா, குடும்பத்தை பிரிச்சுட்டா, இவ உடம்பு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஹேட்டர்ஸ் அதிகமாவீங்களா? இல்லை எனக்கு தெரியாம தான் கேட்குறேன். அப்போல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணீங்க. அஸ்வினை வந்து 1 வீக் ஆச்சு அஸ்வினை பார்த்து நான் பார்க்க போகிறேன் அப்படின்றப்போலாம் இந்த மாதிரி நான் ஒரு லவ்வை பார்த்ததே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி அந்த கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தீங்க ஃபஸ்ட்டு லவ் பண்ணப்போ. இப்போ அப்படியெல்லாம் மாற்றி மாற்றி பேசுகிறீங்க. நீங்கள் என்னவோ பேசிட்டு போங்க. ஓகே, இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. நான் அஸ்வினை மிஸ் பண்ணுறேன், அதுக்காக தான் நான் ஒன் பை ஒன்னாக நான் வீடியோ போட்டேன். ஒரு 2-3 டேஸ் வந்து நாங்கள் பேச முடியாது. மோஸ்ட்லி இந்த மாதிரி வீடியோ எடுத்து போட்டால் கொஞ்சம் எங்களோட ஃபாலோவர்ஸும் எங்களை வந்து பார்த்துப்பாங்க, புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் எனக்கு ஒரு மாதிரி போடணும்னு தோணுச்சு. அஸ்வினும் போடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்களோட என்டர்டெயின்மெண்ட் அவ்வளோதான். நாங்கள் வந்து எங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக நாங்கள் வீடியோ போடுறோம், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து அஸ்வினை மீட் பண்ண போகிறேன். மார்னிங் மீட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து அப்படியே கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு போவோம். நாளைக்கு vlog வந்து கண்டிப்பாக அஸ்வின் சாருல் தான் வரும்னு நினைக்கிறேன். என்னோட இதில் மினி vlog வரக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள். எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க Charu's Lifestyle channel வந்து. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த சப்போர்ட்டை. ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் சும்மா இன்ஸ்டாகிராம்ங்கிற பாருங்கள், ஷார்ட்ஸில் வந்து ரொம்ப சப்போர்ட் கொடுக்குறீங்க. நான் டக்கு டக்குன்னு வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டு மாதிரி வியூஸ் கம்மியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய மினி vlogsக்கு வந்து அத்தனை பேர், என்னால் வந்து நம்பவே முடியல என் மினி vlog வந்து இவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஐடி எடுத்து பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, என் மினி vlog வந்து இத்தனை பேர் வெயிட் பண்ணி பார்க்குறாங்க, போட்டோன்னே பார்க்குறாங்க நிறையா பேர். ஃபஸ்ட்லாம் அந்த மாதிரிலாம் இல்லை, இப்போ நான் மினி vlog போட்டோன்னே பார்க்குறீங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ கூட அஸ்வின்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், அஸ்வின் என் ஐடியா பார்க்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அஸ்வின் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தேன். அவங்களும் நீங்களும் இனிமேல் ரெகுலராக வீடியோ போடுங்க சாமி, உங்கள் வீடியோஸ்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. நானும் சரி போடுறேன் சாமி அப்படின்னு சொல்லியிருக்கேன். நான் வந்து ரெகுலராக இனிமேல் மினி vlog இறக்கலான்னு தான் இருக்கேன். ஏன்னா ரெகுலராக இப்போ நான் ஒரு 1 வீக் ரெகுலராக மினி vlog போட்டேன். அதுக்கே வந்து 350K இப்போ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டீங்க. கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ 5000 6000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க. அப்புறம் வந்து vlogலாம் நல்லா வியூஸ் போயிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னைய நான் ஏதோ ஒன்று போடுறேன், அதை வந்து பார்க்குறதுக்கு இத்தனை பேர் இருக்கீங்க, அட்லீஸ்ட் எனக்கு கமெண்ட் பண்ண இத்தனை பேர் இருக்கீங்க, அக்கா ஃபீல் பண்ணாதீங்கன்னு சொல்கிறதுக்கு இத்தனை பேர் இருக்கீங்க அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து எனக்கு அந்த ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் அப்போ தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கை. பை.